நூறு நாள் வேலை இனிமேல் இவர்களுக்கு கிடையாது. அதிர்ச்சியில் தமிழக மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை. அதே போல ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். இந்த முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் சம்பளம் என்பது பாத்தீங்க அப்படின்னா மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சம்பளம். அதாவது எழுபது சதவீதமான பணத்தை மத்திய அரசும் மீதம் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து சதவீதமான பணத்தை மாநில அரசும் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னா முன்னூறு ரூபாய் பக்கம் மத்திய அரசும் முப்பத்தி ஆறு ரூபாய் பக்கம் மாநில மாநில அரசுகளும் போட்டு கொடுப்பதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க இந்த திட்டம் என்பது மத்திய அரசை சார்ந்த ஒரு திட்டம் என்பதால் தான் மத்திய அரசு பணம் கொடுத்தால் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை தொழிலாளர்களுக்கு பணம் சம்பளம் என்பது கொடுக்க முடியும். மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை எனில் கண்டிப்பாக அவர்களுக்கு மாநில அரசுகள் போட்டு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. கடந்த நிதியாண்டிலே என்ன பிரச்சனை என்பது நடந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். மாதம் வேலை செய்தால் ஏழு எட்டு மாதங்களுக்கு அப்புறம் சம்பளம் என்பது வந்தது. அதுவுமே அந்த சம்பளத்தை தமிழக முதலமைச்சர் கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களினுடைய முயற்சி, அவருடைய அவருடைய கண்டிப்பா பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான் தமிழக மக்களுக்கு சம்பளம் என்பது வந்தது அப்படின்னா அது மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது, மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் வரக்கூடிய நாட்களிலே இன்னும் அதாவது இவர்களுக்கெல்லாம் வேலை என்பது கிடைக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அச்சம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் அதை நம்பித்தான் ஏகப்பட்ட குடும்பங்கள் என்பது இதுவரைக்கும் தமிழகத்திலே இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் நூறு நாள் வேலையிலே மிக விரிவாக அனைத்து இடங்களிலுமே, அதாவது அனைத்து கிராம கிராமங்களுமே கண் கருவிழியை பரிசோதனை செய்யக்கூடிய முறை என்பது அமல்படுத்தப்பட இருப்பதாகும். அந்த நிலையை கண் பரிசோதனை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கண் கருவிழி, அதாவது கொஞ்சம் வயதானவர்களுக்கு கண் கருவிழி என்பது மங்கலாக இருக்கும். அந்த மங்கலாக இருக்கக்கூடிய நபர்களை பூரா வேலையிலிருந்து விரட்டுவதற்குரிய வேலைப்பாடுகள் என்பது நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப இந்த நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் கண் கருவிழிகளை பரிசோதனை செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அங்கு அவங்களுடைய கண் கருவிழிக்கும் அங்கு உள்ள இருக்கக்கூடியதுக்கும் சரியான முறையிலே மேய்ச்சானால் மட்டும்தான் அன்றைய தினம் உங்களுக்கு சம்பளம் என்பது வரும். அப்படி இல்லை என்றால் வேலைக்கு வந்தாலும் சம்பளம் என்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சூழல் என்பது இருக்கிறது. இதுல நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கண் கருவிழியை பரிசோதனை செய்யக்கூடிய அந்த வேளையிலே அந்த கண் கருவிழி கொஞ்சம் மங்கலாகத்தான் தெரியும். அதை வந்து அந்த அப்ளிகேஷன் மூலம் உள்ளே உள்ளீடு செய்யக்கூடிய அந்த வேளையில் அதை கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு வயதாகி விட்டது, அவர்களுக்கு கண்கள் தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைத்து அவர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே வேலைகள் என்பது கிடைக்காமல் போவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த நூறு நாள் வேலையை நம்பி தமிழகத்திலே ஏகப்பட்ட மக்கள் இதுவரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அந்த வேலையில் அவர்களுக்கு புறம் கண்டிப்பாக நூறு நாள் வேலை என்பது வேண்டும். அதுவும் வயதானவர்களுக்கும் மிக முக்கியமாக நிறைய நபர்கள் வேலைக்கே போக முடியாத சொல்லியிருக்கிற நபர்களுக்கும் இந்த நூறு நாள் வேலை என்பது மிகப்பெரிய வேலையாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டது. அதற்கும் ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக தமிழக மத்திய அரசு செய்து செயல்பட்டு கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே சற்று அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.